அழகாகவே மன்னன் மகிடாசுரனுடைய தவத்தை ஆண்டவனாகிய சிவபெருமான் அறிந்தாராம்.
அம்மா பரமன் பாடுகிறார் சுவாமி.
நந்தி அழைத்து சொன்ன நந்திகமா, அதோ திருது பத்தி அதான் வெள்ளிமலை.
வெள்ளிமலை வெள்ளிமலை.
அந்த வெள்ளிமலை ஓரத்தில் மலைக்கு மேல மகிடாசுரன் தவம் இருக்கான் பாத்தியா?
ஆமாம் சுவாமி.
நீ என்ன பண்ற?
என்ன பண்ணோம்?
நான் சொன்னதாக மகிடாசுரனுக்கு தக்க மறுவாதியை கொடுத்து இந்த கைலாச மலைக்கு கூட்டிட்டு வா.
ஆம் என்று சம்மதித்தார் நந்தீஸ்வரர்.
அப்பொழுது நந்தி என்ன செய்கிறார்?
விடையாசிரார்
அப்பொழுது நந்தி தேவன் நந்தி தேவன்
அப்பொழுது நந்தி தேவன்
ஆனழகலை ஏது செய்வார் ஏது செய்வார்.
நந்தி தேவன்
பகவானை தான் வழங்கி காவினைய ஏது செய்வார்.
ஓடையா சரிதான்
எங்கே எங்கே ஏகி வாரா ஏகி வாரா.
ஏகிவாரா
ஈசனுடைய தூதுவனோ தூதுவனோ. அழகாகவே இந்த நந்திதேவரானவர் புறப்பட்டு ஈசனுடைய வார்த்தையை தட்டாமல் மன்னன் மகிடாசுரனாகிய தபசிநாதனை அழைப்பதற்காக அவருடைய சொந்த வடிவம் மாற்று ரூபத்தையும் மறைத்து அழகான ஒரு சிவபக்தனாகி வடிவம் கொண்டு எப்படி வருகிறார்?
ஆவலை சாரி பரமனுடைய வார்த்தை தட்டாமல் தன்னுடைய எப்படி வருகிறார்?
மலை மலையாய் தேடுகிறார், மலை மலையாய் மகிடனையோ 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 காணவில்லை காணவில்லை. அலைந்து நல்ல கால் சடைத்து அலைந்து நல்ல அழகு நந்தி தானே மர்ந்தா தானே மர்ந்தா. போடி.
அழகாகினி ஏற குன்று குமடி ஆறு அருவி சாலை சோலை நத்தம் புறமுக்கில தேடிட்டே வராரு.
ஆமலாயி சந்திரன் சாவடி.
எல்லா இடமும் சுத்தி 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 தேடி பார்த்தாரு.
ஆமா நினைக்கிறா.
இந்த நந்தி நினைக்காரு, சிவபெருமான் கைலாச மலையில வச்சு அதோ வெள்ளிமலை நேரம் நமக்கு பக்கத்துல இருந்த மாதிரி தெரிஞ்சுது.
ஆமா ரொம்ப கிட்டல தெரிஞ்சது.
ஆனா இன்னைக்கு எவ்வளவு தூரம் அலைஞ்சது இருந்தா மனுஷனை காணலையப்பா அப்படி என்று.
எங்க போனா கை சிடித்து கால் சிடித்து நந்தீஸ்வர் பெரிய ஆல விருட்சகம்.
ஆமா,
அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி போய் உட்கார்ந்துட்டான்.
எப்பா செத்த நேரம் உட்கார்ந்துட்டு போவையா, அடட அந்த பையன் எங்க போய் இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி
செத்தா இருக்கத்தான் செய்யணும். எப்படி போயிருக்கான்னு தெரியலையே. மண் அதாவது இந்த நந்தியானவன் யோசிக்கிறான்.
அப்படி நந்தி தேவர் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலே தவம் செய்து கொண்டிருந்தானே மகிடாசுரன்.
நேரத்தில் மன்னன் மகிடனானவன் என்னமா நினைக்கிறாய்?
அவன் மனதிலே என்ன நினைக்கிறான்? சம்போ சிவசங்கரேரி சங்கரேரி சாம்ப சிவ மூர்த்தி ஏறி மூர்த்தி ஏறி ஐயா சாம்ப சிவ மூர்த்தி ஏறி மூர்த்தி ஏறி.
சம்போ சிவசங்கரே சங்கரே சம்போ சிவசங்கரே சங்கரே சாம்ப சிவமூர்த்தி மூர்த்தி இறைவா சாம்ப சிவ மூர்த்தி.
ஈராரி வருடமாக வருடமாகி ஏற்றதவோ செய்தீனையா செய்தீனையா நானும் ஏற்றதவோ செய்தீனையா செய்தீனையா. இறக்கங்கெட்ட பரமசிவன் பரமசிவன் இன்னும் வர காணவில்லை காணவில்லை ஐயா, இன்னும் வர காணவில்லை காணவில்லை.
இறக்க கட்ட பரமசிவன் இறக்க கட்ட பரமசிவன் இன்னும் வரை காணலே இறைவா இன்னும் வரை காணலே.
வள்ளல் மகிடாசுரன் அதை நினைக்கிறான்.
அந்த மகிழனான வேண்டும் நினைக்கிறான்.
பரமேஸ்வரா, ஈராறு 12 வருடமாக தாங்களை நினைத்து நான் தவம் இருந்தேனே, என்னுடைய தவம் இன்னும் உங்கள் செவிகளுக்கு எட்டுவில்லையா ஈசனே என்று
அதான் பகவானே என்று மனக்குமரனோடு மன்னனானவன் புலம்ப
அப்படியே இந்த மகிடாசுரனுடைய மனக்குமரல் நந்திதேவருடைய செவிட்டில் அடிச்ச மாதிரி கேட்டுச்சு.
அப்பதான் நினைக்கிறான்,
உட்கார்ந்து சடார் எழுப்பினாரு.
ஏய்
அப்படியே அந்த ஆலமரத்தார் யூட்டன் போட்டு வந்து அப்பதான் மேல பார்க்காரு. ஏன்னா நம்ம தேடி வந்தாலும் அந்தரத்துல எல்லாம் தொங்கிட்டு இருக்கியா,
நம்ம கீழே பார்த்துட்டு எப்படி இவனை பார்க்க முடியும்?
எப்படி போட்டு கண்டுபிடிக்கிறது?
அதான மேல உட்கார்ந்துருக்கிறான்.
ஆமா, ஏ அம்மா எவ்வளவு அவசரத்துல உட்கார்ந்துருக்கியா?
இன்னைக்கு ஒரு நாள் தான் மேல இருப்பான், அப்புறம் மேலேயே போயிடுவான்.
அப்படியா? ஐயோ, அவன் மேல இருந்து கீழே இறங்கிடுவான். ஆனா எனக்கு வந்து வெளியே போகாது போல் இருக்க.
நாளைக்கு அவன் மேலேயே போயிடுவான்.
அப்படியா? சரி, எதுக்கு அவனை கூப்பிட்டு கேட்பான்.
கேட்போமே, அதான பெரிய தவச்சாலி இல்லவா?
ஏன்னா தபசிநாதம் இல்லையா? ஏ மகடாசூரா, கம்பம் விட்டு கீழ் இறங்கி மகிடா மகிடா மகிடாசூரா, கம்பம் விட்டு
ஏமன்னா ஏன் சொல்லு ஓடி விட்டு
மகிடா மகிடா சொல்லை சொல்லி
மகிடா சுரகம் விட்டு
கானக மீதில கடந்து கருத்துடன் சர பீடங்களாகி
விட்டு
சொல்லை சொல்லி
மகிடா சுரகம் விட்டு.
வானவர் தேவர்கள் மயங்கிடும்படி வாக்குணமே செய்த தவறிய போதும். ஆமா ஐயா, ஏ மகிடாசுரா, இவ்வளவு அவசரத்தான் தொங்கிட்டு இருக்கியா?
அப்பா ஏ சுவாமி,
ஏ அம்மா கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா.
அந்த நேரத்தில் நான் மகிழனுடைய செவிகளுக்கு கேட்டது.
மகிடாசுரன் நினைக்கிற, ஆகா நம்ம தவத்தை கேட்டு சிவபெருமான் வந்துட்டார் போல் இருக்கே.
அம்மா பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
எதுக்கும் பேச்ச நடத்திட்டு தான் கம்பத்துல இருந்து கீழே இறங்கணும்.
நம்ம கீழே இறங்கின பிறகு எப்ப நான் பறவை இல்லை, இந்த தேங்காய் மாங்காவும் பறக்க வந்தவன்
பரமசிவன் நான் இல்ல, கீழே கிடக்கிறத பிறங்கிட்டு போலாம் வந்தனப்பா.
இந்த வழி போக்கேன்னு சொன்னா இருந்த தவம் எல்லாம் வீணாகி போடு உள்ளவா.
ஆஹா, ஆகியாரே,
மன்னர் மகிழனானவன் கம்பத்திலே இருந்து நந்தி இடத்தில் பேச்சு கொடுக்கிறார்.
ஏ பகவானே, கேட்டவரும் கொடுப்பீர் சிவனே சிவனே, ஏ பரமசிவனே, கீழே இறங்கி
ஏ ஆண்டவா சொல்லையா ஓடி போடி சிவனே சிவனே
சொல்லி சொல்லி
சிவனே
பிரபாகரனே கேசவனேதா அருமன் எடுத்திட வைக்கிறதாதா.
ஐயா, என்னுடைய தவத்தை கேட்டு வந்தீர்கள்.
ஏப்பா?
தாங்கள் பரமசிவனா?
இல்லை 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 இல்லை, அதுவும் இல்லை.
அப்ப நாராயணரா? பிரம்மதேவனா?
இல்லை.
யோ, நீதான் யாருமே இல்லையே.
அம்மா,
வார்த்தையை காதில் கேட்ட நந்தி தேவன் சொன்னான், ஏ மகிடாசுரா, அழகு பிள்ளை மகிடாசுரா, அழகு பிள்ளை
அந்த நந்தீஸ்வரன் என்ன சொல்லுகிறார்? ஏ மன்னா, அழகு பிள்ளை,
அன்புடனே சொல்ல கேளு, சொல்ல கேளு.
அழகு பிள்ளை, அழகு பிள்ளை, மகிடாசுர அன்புடனே சொல்ல கேளு.
ஈஸ்வரனோ வரவும் இல்லை, ஈஸ்வரனோ
ஈஸ்வரனோ
ஏவாளானோ வந்திருக்கே. நாதனிங்கு வரவும் நாதனிங்கு
நாதனிங்கு
நந்தினி வேர் வந்திருக்கே வந்திருக்கே.
நாதனிங்கு நாதனிங்கு வரவும் இல்லை.
ஏ மகிடாசுரா, ஏ பகவானே, அப்படின்னா நீங்க யாருன்னு சொல்றீங்க?
ஆண்டவா, எப்பா, ஈரேழு 16 புவனங்களையும் படியிழக்கும் பரமன் யார் இல்லை, முதல் இல்லை.
பரமசிவ இல்லையா? யார்?
இந்த படியளக்கும் உலகத்திலே படைக்கும் தொழிலை மேற்கொண்டாரே பிரம்மன், அந்த நான்முக நான் இல்லை.
அவரு இல்ல, இவரு யாரு நீங்க?
பக்தா, ஈஸ்வருக்கு பணிவிடை செய்யக்கூடிய முதல் கோட்டை காவலாளி நந்தீசன்.
ஐயா, நான் சிவபெருமான நினைச்சல ஐயா, 12 வருஷமா தவம் இருந்தேன்.
உண்மைதானே? உண்மைதானே?
என் நந்திதேவா, ஐயாவே நந்திதேவா, ஆரேருமை சொல்ல கேளு, ஈராறு வருடமாக, ஈராறு வருடமாக இருந்து தவம் செய்து வந்தீ.
என்னையா ஈராறு வருடமாக, ஈராறு வருடமாக செய்து வந்தேன்.
உறக்கங்கிட்ட பரமசிவன் எதற்காக வரவும் இல்லை. தாங்கள் வந்த காரணத்தை, தாங்கள் வந்த காரணத்தை தயவாக சொல்ல வேணும். ஏ பகவானே, ஆமா, ஏ ஆண்டவன், வருடமாக நான் தவம் இருந்தேனே.
சரி,
சிவபெருமான நினைச்சுதான் தவம் இருந்தேன்.
உண்மைதானப்பா.
நீங்க எதுக்கு சாமி இப்ப வந்தீங்க?
ஏய் மன்னா மகிடாசுரா,
ஐயா, நான் வேற அவசரப்பட்டு கண்ணை வேற திறந்துட்டேனப்பா.
பரமசிவன் உன்னுடைய தவத்தில் மனமானது மகிழ்ச்சி அடைந்தார்.
சரி
உன்னை அவரருக்கு இருப்பிடத்தை தேடி உன்னை அழைத்து வர சொன்னார்.
சரி,
டேய், பகவான் உன்னுடைய முன்பிலே தோன்றி என்ன வேணும்னு கேட்பார், நீயும் வரத்தை கேட்ப.
சரி. நான் எதுக்கு இருந்தாலும் அந்த வரத்தை வாங்கி சிவபெருமான் வரம் தந்துட்டாரா நான் போயிருவேன்.
அவரு அப்படியானால் கைலாச மலை புதுமைகளை உன்னால் அறிய முடியாது.
வரத்தை தந்துட்டு அவரு போயிருவார். நான் எதுக்கு அதை பார்க்கணும்? நான் சிவனை தானே பார்க்கணும்.
அந்த கைலாச மலையில் யார் யாரெல்லாம் எப்படி எப்படி இருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா?
ஐயா, நீங்க என்ன அப்படி சொல்றீங்க?
இந்த கைலாச மலைக்கு காலை வைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் போ.
எந்த கைலாச மலைக்கா?
ஆமா,
நான் பல வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு வந்துட்டேன் கைலாசபுரத்துக்கு.
எந்த கைலாசத்துக்கு? கைலாசபுரத்தில் கால் வைக்க சொல்ல.
பிறகு
கைலாச மலை பரமன் வாழும் திருக்கையிலை.
சரி,
அந்த கைலையில் ஒவ்வொருத்தருடைய பாதம் படிவதற்கு நீ கொடுத்து வைத்தவராக இருக்கிற.
ரொம்ப நல்லது சாமி.
அதுக்குதான் உன்னை கையோடு இழுத்துட்டு வர சொன்னார்.
அதெல்லாம் நான் வரணும் ஐயா.
அப்பா, நீ பரமனை பார்த்திருக்கிறாயா?
பரமன் யார்? சிவபெருமானியா?
சிவபெருமான்
அதான் தவ இருந்தா அவர் தான் இப்ப வந்தாரு சிவபெருமான்.
யாரு? இல்ல,
என்ன அழகா சூலம் வச்சு திருநடனம் ஆடுறாரு.
அப்படி ஆடினார்ல, என்ன செய்யறதுக்கு?
நல்ல சுத்தினார், அப்புறம் தலையை கிறக்கிட்டு. ஐயா,
பாரு, அதாவது கைலாச மலையில் ஈரேழு 14 புவனங்களுக்கும் படிகளக்கும் பரமன்.
பரமன்.
அந்த சிவனை பார்த்திருக்கிறார்.
ஐயா, நான் கைலாச மலையில சிவபெருமான பார்த்தது இல்லைங்க.
சிவனை பார்த்ததில்லை.
பக்கத்து பிறையில சிவபெருமான பார்த்தேன்.
சிவனுடைய பத்தினி, சிவனுடைய மனைவி பார்வதியை பார்த்திருக்கிறாயா?
ஐயே, பார்வதி அக்காள எனக்கு நல்ல தெரியும்.
எந்த பார்வதி?
எங்க வீட்டுக்கிட்ட அந்த கூழு தயிர் மோரெல்லாம் கடை வச்சிருக்காங்க.
கேப்பங்கூழு கம்பங்கூழு
அந்த கேப்பக்கூழு கடை வச்சிருக்காவ பார்வதி அக்கா.
மாறு வச்சிருக்காளா?
பிறகு நீங்க யாரு கேட்டீங்க?
இல்ல அந்த பார்வதி கேட்கல, பரமனுடைய பத்தினியாய்.
பரமசிவனே தெரியாது. பரமசிவனுக்கு பத்தினி எனக்கு எங்க தெரியும்?
அப்ப பரமசிவன் பொண்டாட்டி நீ பார்க்க.
பார்த்தது இல்லையா?
சரி இருக்கட்டும், நான் முகத்தை பார்த்திருக்கிறேன்.
அதாரு பிரம்மதேவனையா?
பிரம்மன், ஈரேழு 14 புவனங்களையும் படைக்கும் தொழிலை மேற்கொண்டவன்.
அந்த பிரம்மனை நான் பார்த்ததே இல்லையே.
பிரம்மன் பார்த்ததில்லை.
இல்ல.
அந்த பிரம்மனுக்கு 4 தலைகள் உண்டு.
அப்படியா?
ஒரு முகத்தை நீ பார்த்திருக்கியா?
ஒரு முகத்தையும் பார்க்கல சாமி.
4 முகத்தையும் பார்த்தது சரி, அவருடைய மனைவி பத்தினி, அந்த அம்மா கலைவாணியை பார்த்திருக்கியா?
இல்லையே. மனைவி பத்தினி, எனக்கு கலை வாணன்னு தெரியும், ஆனா கலை வாணியே தெரியாதுங்க.
கலவான அவன் வேற பெரிய ஆளு, அவரை கேட்ட, அவரை சொல்லுங்க.
கலைவாணர் கொம்பு வச்ச சிங்கம்.
நான் கேட்டது கலைவாணி.
கலைவாணி அது யாரு?
அப்ப உனக்கு அந்த அம்மாவுக்கு பேர் தெரியாது.
கலைவாணியே தெரியாது ஐயா.
அவளுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சரஸ்வதி.
அந்த அம்மாவுக்கு என்ன பேர் இருக்கு? ஐயா எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி
எங்க ஐயா தர மாமா ஒய்ஃபு.
அது சரஸ்வதி, இது சரஸ்வதி.
ஓ அந்த அம்மாவா? அப்படியா?
இந்த அம்மாவை பார்த்திருக்கியா?
நான் பார்த்ததே இல்லையா.
பார்த்தது இல்லை.
இல்லையா?
சரி, பார்க்கடல் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி, கண்ணன், கோபாலன், பரந்தாமன்.
யாரு? ஆ ஆ ஆஹா.
அவரை பார்த்திருக்கியா?
யாரு?
கண்ணனை, நாராயணனை.
நாராயணரையா? ஐயோ எனக்கு நல்லா தெரியுமே.
யார யார?
அது எங்க மாமா, எங்க நாராயண மாமா கொரோனா எப்படி செத்து போனாரு.
எந்த மாமே? நீ இருக்கும்போது ஒரு நாடு செத்துற வேண்டியதுதானே.
என்ன செய்யுது ஐயா?
ஏம்மா, அந்த நாராயணனை கேட்கல, பெருமாள்.
வேற யாரு? ஐயா நல்லா தெரியும். பல வருஷமா என் பக்கத்துல தான் வேண்டி வச்சு கிடந்தான்.
அது பெருமாள் பிச்சை.
அது பெருமாள், மணலக்குறிச்சி பெருமாள், அஜந்தா டெய்லர்.
அப்படியா? அப்படி அப்படி டேலரா? நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்துருக்கேன் நீ அவரை? கடவுளை அவரை நீ பார்க்காதாலும் நீ தப்பிச்சா.
சரி,
இல்லை உனக்கு ஒரு கோயில் கட்டி கதை எழுதுவான்.
அப்படியா?
ஆமா ஐயா பெரிய நிறைய கதை அவனாட்டே எழுதுவான்.
கதை எழுதுறது கெட்டிக்காரரா? குறிப்பு மட்டும் கொடுத்துட்டா போதும், அவரே ஜோடிச்சிருவார்,
ஆமா ஆமா. சிலவங்க ஆரம்பிச்சு வைப்பாங்க, அவரு எழுதி வைப்பாரு.
எழுதி வைப்பார்.
ஆமா ஐயா.
சரியப்பா, அந்த பெருமாளை கேட்கல.
அப்ப யார் அந்த பெருமாள்?
எப்பா, காக்கும் கடவுளாகிய கண்ணன், மாயவன், ரகுராமன்.
ஐயா. ஆ கண்ணன். என் கண்ணனும் நல்லது தெரியுமே.
என்ன கண்ணன்?
என் கண்ணன் சொந்தமல்ல கண்ணன்.
அவரு இல்ல, நம்ம எங்க மாமா
ஆ
அவனுக்கு மாமா கண்ணன்.
ஆசாரி வேலைக்கு போயிடலாம்.
அவரா? ஆமா, எனக்கு அவர் நல்லா தெரியுமே.
மாமா கண்ணன்
அவர் தான் நிறைய ஆப்பு வச்சிருந்தாரு.
அவர் தானா?
அவரே ஆப்பு வச்சவர் அவர் தான்.
அவர் கண்ணன் தானா? உண்மைதானா?
அவர் தான்.
முட்டா பையில அவரை கேட்கல.
அவரை கேட்கலையோ?
இல்ல, கண்ணன் நாராயணன்.
ஐயா எனக்கு தெரிஞ்ச கண்ணனை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு தெரிஞ்ச நாராயணரை எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, தெரிய மாட்டேன்னு சொல்லு.
நான் என்ன செய்ய?
சரி, கண்ணனை தெரியாம இருந்த அந்த பெருமாளுக்கு, மாயவனுக்கு ஒரு மனைவி.
ஆமா. பெருமாளுக்கு ஒரு பொண்டாட்டி தான் உண்டு, எனக்கு நல்லா தெரியும்.
அந்த பொண்டாட்டியை பார்த்திருக்கியா?
ஒரு நேரம் தெரியும்னா பெருமாளுக்கு பொண்டாட்டியை நான் பார்த்த மாதிரி தானே பெருமாளை பார்த்துருப்பாரு.
அவர் பொண்டாட்டியை பார்த்திருக்கியா? எந்த பெருமாள்?
அவர் தான் பணம் வச்சுக்காரரு.
ஐயோ கடவுளே. ஏம்மா, நான் சொல்லும் பள்ளி கொண்ட பெருமாள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி, அவருடைய மனையாள், அவருடைய பொஞ்சாதி மகாலட்சுமி.
ஆ ஐயோ அது யாரு? அது யாரு? நல்லா தெரியுமா இந்த பிள்ளை எனக்கு?
எப்படி
இந்த காவல் கிணறு ஜங்ஷன் இருக்கலாம், அதுல ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கு.
அம்மா? பேஞ்சிப்பு கடை.
அதுல ஒரு பிள்ளை வேலை பார்க்குது. அவ பிள்ளையம்மா பேர் என்னதுன்னு கேட்டேன். அந்த பிள்ளை சொல்லிச்சு என் பேரு மகாலட்சுமின்னு.
ஏம்மா பேஞ்சிப்பு கடையில் வேலை பார்க்கக்கூடிய மகாலட்சுமி, அந்த கடை தான்.
பேன்சி பிள்ளை, ஃபேன்சி ஸ்டோர். ஆ
அங்க வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைக்கு பேர் மகாலட்சுமின்னு நான் கேட்கல.
பிறகு
பார்க்கடை நித்திரை செய்து கொண்டிருக்கிறாரே பரந்தாமன், பச்சைமால், மாயவன், ரகுராமன், அவருடைய மனைவி பத்னி அந்த அம்மா மகாலட்சுமி.
ஆமா பெருமாள் பொண்டாட்டி மகாலட்சுமி எனக்கு தெரியாது.
சரி, அது தெரியலன்னா விட்டுரு, அவங்களுக்கு இன்னொரு பேரு.
சரி, யாரு?
ஸ்ரீதேவி.
அது எங்க மாமியாரு.
உன் மாமியார் ஸ்ரீதேவியா?
ஆமா.
மூதேவியை பார்த்து ஸ்ரீதேவி சொல்றீங்க, எப்படி இருந்தா பாத்தியா?
இன்னைக்கு என்ன அழகா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? கடவுளே, 5 மணிக்கு வர சொன்னாக்கு 3:45க்கு அது பட்டெல்லாம் கட்டிட்டு பரப்பிட்டு இருந்தீங்க.
வேணும் இல்லை, வேணும் இல்லை.
எங்க போறியான்னு கேட்டேன். சுமங்கலி பூஜைக்கு போறேன் அப்படின்னு.
போறேன் போறேன் போறேன்.
ஆமா, என்ன செய்யுது?
சரி அம்மாடி.
அதான் எங்க மாமியார் ஸ்ரீதேவி.
ஆனால் அந்த ஸ்ரீதேவியை பார்த்து என்ன சில்லறை கொட்டிக்கிட்டே வருவா.
ஆமா.